இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பிடுங்கியிருக்கோம். இன்னும் நிறையா பிடுங்குற மாதிரி இருக்குது. தேவைக்கு தான் அப்பப்போ பிடுங்கிக்கிறோம். நம்ம யூசேஜுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ பிடுங்கிட்டு இருக்கோம். பீட்ரூட் நல்லாவே வந்திருக்கு இந்த மண்ணுக்கு.
இன்றைக்கி வந்து பீக்கங்காய் இருக்கிறோம், சுரக்காய் இருக்கிறோம், பரங்கிக்காய் இருக்கிறோம், அது இல்லாத பச்சை மிளகாயாக இருக்கிறோம். பீக்கங்காய் அடிக்கடி பறிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். புடலங்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, எல்லாமே இன்றைக்கி அறுவடை பண்ணுறோம். இன்றைக்கி பச்சை மிளகா அறுவடை பண்ணுறோம். பீட்ரூட்டு இன்னும் இதெல்லாம் பிடுங்காத இருக்குது. தேவைக்கு அன்னன்னைக்கு தேவைக்கு பிடுங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். கத்திரிக்காய் இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு, அப்படியே காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கரையில் மட்டும் ஓரமாக வச்சுருக்கோம், இந்த கரை ஃபுல்லாக வச்சுருக்கோம். இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அப்படியே காய்க்க ஆரம்பிச்சிடும். காய் நல்லா பெருசு பெருசாக வருது. இந்த ரகத்து பேர் வந்து துருவா. இந்த கத்திரிக்காயோட பேர் வந்து துருவா. ஓரம் ஓரத்தில் எல்லாமே அவுத்திக்கீரை போட்டிருக்கோம். கரை ஃபுல்லாகவே அவுத்திக்கீரை போட்டிருக்கோம். அவுத்திக்கீரை வந்து மாட்டுக்கும் தீனி ஆகிடும். அவுத்திக்கீரை போட்டால் பூச்சி வந்து அந்த அளவுக்கு வராதும்பாங்க. ஓரத்தில் அவுத்தி வே அவுத்தி வே வேலி போட்டோம்னா பூச்சி வராதும்பாங்க. பரங்கிக்காய் வந்து நிறைய பூ பூத்து பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கு. சுரக்காய் வந்து நாலஞ்சு தடவை அறுவடை பண்ணியாச்சு. நல்லா பரங்கிக்காய் நல்லா இப்போ பரவாயில்ல, பழமாயிடுச்சு. இந்த இந்த பழமாக போட்டால் தான் அந்த ருசி இருக்கும். சாம்பாரில் போடும்போது அந்த லைட்டாக இனிப்பு சுவைக்கு பரங்கிக்காய் தான் சேர்ப்பாங்க. சுரக்காயுமே நாலஞ்சு தடவை அறுத்தாச்சு. சுரக்காய் நல்லா ஈல்டு பரவாயில்ல, நல்லாவே வந்தது.